வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king 2, நான் உங்கள் ரகுமான். ரோமன் ரெயின்ஸ் AEW பற்றின ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. Royel rumble நடக்காதுங்க ஜனவரியில் ஒரு மிகப்பெரிய ஒரு நியூஸ் கிடச்சிருக்குது. இதை தவிர்த்து WWE வந்து எந்த மாதிரி ரெஸ்லர்ஸை வார்ன் பண்ணுறாங்க அப்படிங்கிற செய்தி நமக்கு கிடச்சிருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போடுற wrestling செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Royel rumble 2026 பற்றி தான் பார்க்க போகிறோம். Royel rumble 2026 Saudi அரேபியாவில் தான் நடக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ என்ன தெரியுமா ஒரு பெரிய பிரச்சனை, சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா WWE வந்து எவ்வளவோ பெரிய அரினாலாம் இருக்குது. இதுக்கும் மேலே 2030லேயே உங்கள் வானத்தில் வேற ஒரு அரினா கட்டுறாங்க. அதாவது நம்ம டவர் இருக்குது பார்த்தீங்களா, டவருக்கு மேலே ஸ்டேடியம், யோசிச்சு பாருங்கள். அதுவும் 75,000 பேர் உட்கார அளவுக்கு அவ்வளோ பெரிய அளவில் சவுதி அரேபியா வந்து டெவலப் ஆயிருச்சு. வழக்கம் போல் WWE பார்த்தீங்கன்னா என்னது ஒரு அரினாவை புக் பண்ணி ஷோவை நடத்திக்கிட்டு அதெல்லாம் நல்லா இருக்காது. ராயல் ரம்போக்குன்னு புதுசாக ஒரு அரினா கெட்டுவோம், அதுக்கு ராயல் ரம்போன்னு சொல்லிட்டு பேரையே வைப்போம், அதில் நம்ம WWE நடத்துவோம்னு சொல்லிட்டு சொந்த காசுலேயே, அதாவது இது WWE காசு கிடையாது, சவுதி அரேபியா கவர்மெண்ட்டே வேணுக்குன்னு சொந்த காசில் கெட்டுற ஒரு பில்டிங். அதோடைய கட்டுமானத்தை நான் இப்போ கூட உங்களுக்கு வீடியோ ப்ளே பண்ணும்போது அங்கங்கே காட்டுறேன். ஸோ ஒரு ஓப்பன் அரினாங்க, அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டேடியம் மட்டும் பில்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ரெண்டே ரெண்டு நாள் கூத்து, ஒரு நாள் ஸ்மாக்டவுனு, இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா ராயல் ரம்போ. இந்த 2 நாள் கூத்துக்காக WWE வந்து அங்கே எவ்வளவோ ஒரு ஸ்டேடியம் இருக்குது, அது கொடுக்காம சவுதி அரேபியா கவர்மெண்ட் WWEக்காக ஒரு புது அரினாவே கட்டுறானுங்க. ஏன்னா எங்கள்கிட்ட காசு இருக்குது, குண்டியில் கொழுப்பு இருக்குது, நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுறானுங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இல்லையாங்க? உங்கள்கிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது, குண்டியில் கொழுப்பு இருக்குது, எல்லாத்தையும் நாங்கள் ஒத்துக்கிறோம். அதுக்குன்னு ஒரு புது அரினா கட்டுறதெல்லாம் டூ மச் இல்லை. சரி, கட்டிகிட்டு இருக்கானுங்களே. இப்போ என்ன தெரியுமா ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. வேலை முன்பார்வை அப்படிங்கிறது ரொம்பவே முன்முறமாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஆடியன்ஸ் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்கா. 40,000 ஆடியன்ஸ் வரையும் உட்கார வைக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்களாம். 80,000 டிக்கெட் சேல் பண்ணணும்னு ஃபேன்ஸ் விரும்புகிறாங்க. ஆனால் இவங்க 40,000 டிக்கெட் தான் வைக்கிறாங்களாம். சரி, அதை விட்டுதேலுங்க. இப்போ என்ன பிரச்சனைனா வேலைப்பாடு பாதி கூட முடியலையாம். இந்த ராயல் ரம்போக்கான கட்டுமான பணியை எப்போ ஆரம்பித்தாங்கன்னா போன வருஷம் டிசம்பர் மாதமே 20ஆம் தேதி ஆரம்பிச்சிட்டாங்க. 20 இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி ஆக போதா. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 25 நாள் ஆகுது. இதுலேயே பாதி கட்டுமான வேலையை தான் முடிச்சிருக்கிறாங்கன்னா முழுமையான கட்டுமான வேலையை முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? இதுக்கு தான் நான் சொல்கிறேன், குண்டியில் உங்களுக்கு எதுக்கு கொழுப்புன்னு. பேசாமல் இதுக்கு முன்னாடி நடத்துகிறேன். உங்ககிட்ட ஸ்டேடியமாக இல்லை, 1,00,000 பேர் உட்காந்து பார்க்குற அப்துல்லா ஸ்டேடியமே இருக்குது.
அப்துல்லான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேடியம் இருக்குங்க. அங்கே தான் wrestlemania கிரேட்டஸ்ட் Royel rumble நடத்துகிறானுங்கல்ல, அங்கே தான் நடத்துகிறானுங்க. அப்படிப்பட்ட அரினாலாம் இருக்கும்போது எதுக்கு இவனுங்க பண்ணுறானுங்க தெரியுமா? நாங்கள் ராயல் ரம்போக்கே புதுசாக அரினா கட்டுறோன்னா wrestlemania நடக்கும்போது நாங்கள் எப்படி பண்ணுவோம் தெரியுமா, நீங்கள் பார்க்கணும்ல, நொட்டணும்ல, அதுக்குன்னு வேணுக்குன்னே பண்ணுறானுங்க. உண்மையிலேயே சவுதி அரேபியாக்காரனுங்க பணத்திமிரு பிடிச்சவனுங்க தான்ப்பா. இப்படிலாம் பண்ணால் ஓவர் தான். எங்களால் ராயல் ரம்போடைய கட்டுமானத்தை ஒழுங்காக முடிக்காதனால டேட் தள்ளி போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்க செய்திப்படி மும்முரமாக பார்த்தீங்கன்னா வேலைப்பாடுகள் நடந்தாலும் ஜான்வரி இறுதியில் Royel rumble நடக்குது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. இந்த டேட்டு தள்ளி போக்கி பிப்ரவரியோடைய 15ஆம் தேதி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் WWE side பார்த்தீங்கன்னா இதை பற்றி ஒரு நோ ப்ராப்ளம் அப்படிங்கிற லெவலில் தான் இருக்கிறாங்களாம். ஏன்னா நல்லாவே தெரியுது கட்டுமானம் இவனுங்க உண்மையிலேயே கொழுப்படுத்து தான் பண்ணுறானுங்க. சரி அவனுங்க காசு பண்ணிட்டு ராயல் ரம்போ 15 நாள் தள்ளி வச்சாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க இடைப்பட்ட நேரத்தில் சாட்டர்டே நைட் மெயின் ஒன்று நடத்துகிறாங்க. இதுக்கு தான் WWE முன்னெச்சரிக்கையாக அதுக்கு முன்னாடியே ஒரு பேப்பரை நடத்தணும்னு சொல்லிட்டு நடத்துகிறாங்களான்னு தெரில. இது நாள் வரைக்கும் WWE வந்து அந்த ஸ்டேடியம் கட்டுமானத்துக்கான அந்த ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போதைக்கு இவ்வளோ தான் கெட்டியிருக்கிறானுங்க. அப்போ முழுமையாக கெட்டி டெக்கரேஷன்லாம் பண்ணி அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் யோசிச்சு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு Royel rumble 2026 ஒரு பெரிய சொதப்பலாக இருக்க போதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எல்லாமே செட்டாக தான் ஒட்டி வச்சுருக்கானுங்க. இழிஞ்சி ஒடிஞ்சின்னா என்ன ஆகும்? இல்லை நான் கேட்குறேன், எல்லாமே மெட்டல் பைப்பு தானே, ஒன்று உருவுனாலும் என்ன ஆகும்? சம்போ சிவ அரகரா தானே. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சொல்லுவார் பார்த்தீங்களா, அமெரிக்காக்காரன் எதையாவது அழிக்கலைன்னா சும்மா இருக்க மாட்டான், ஜப்பான்காரன் கண்டுபிடிக்காட்டா சும்மா இருக்க மாட்டான், இந்தியன் பேசாமல் இருக்காட்டா சும்மா இருக்க மாட்டான்னு. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மெக்சிகன்காரன் பறந்து பறந்து சண்டை போடாட்டா சும்மா இருக்க மாட்டான். மெக்சிகன் பொறுத்த வரைக்கும் அங்கே உள்ள மக்களில் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா மல்யுத்தம் அப்படிங்கிறது ஊறி இருக்குது. மெக்சிகன் நாட்டிலேயே திரும்பிலேயே ஒரு பேப்பர் நடத்தினா 10,000 15,000 ஆடியன்ஸ் வந்து ஷோவை பார்க்குறாங்கன்னா நீங்களே யோசிச்சு பாருங்கள் எவ்வளவு ஃபேன்ஸ் மெக்சிகோ நாட்டில் இருக்கிறாங்க, மெக்சிகோவில் எத்தனை டேலண்டான ரெஸ்லர்ஸ் இருக்கிறாங்கன்னு. இப்போது டபிள்யூயும் பார்த்தீங்கன்னா மெக்சிகன் ரெஸ்லர்ஸை தான் பெரிய லெவலில் வான் பண்ணுறாங்களாம். இதனால் எக்கச்சக்க மெக்சிகன் ரெஸ்லர்ஸ்ட்டை கான்ட்ராக்ட் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களாம். கூடிய சீக்கிரம் எக்கச்சக்க பேர் வரப்போகிறாங்களாம். ஆல்ரெடி ட்ரிபிள் ஏவை வந்து TKO groups தான் ஆடிட்டு இருக்குது. அதில் இருக்கிற எக்கச்சக்க மெக்சிகன் ரெஸ்லர்ஸை ஆல்ரெடி அவங்க மெயின் ஷோ கொண்டு சண்டை போட வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வைக்கிங்கோவாக இருக்கட்டும், இப்போ NXTயில் ஒரு சில சூப்பர் ஸ்டார்ஸ் இருக்கிறாங்க. இதுக்கும் மேலே சொல்லணும்னா பெண்டா, டிராகன் லீ, ரே ஃபீனிக்ஸு, மிந்தி WWEல எத்தனை மாஸ்க் ரெஸ்லர்ஸ் உண்டு. இப்போ ட்ரிபிள் ஹெச் வந்ததுக்கு அப்புறமா TKO groups ஆட்சியில் எம்பூட்டு மாஸ்க் ரெஸ்லர் இருப்பாருங்க. ஆக்சியம் எத்தனை ரெஸ்லர்ஸ் இல்லை, எல் கிராண்ட் அமெரிக்கானோ அவங்க கூட 2 பேர். டபிள்யூல மாஸ்க்கு போடாத ரெஸ்லர்ஸை காட்டிலும் மாஸ்க்கு போட்ட ரெஸ்லர்ஸ் அதிகமாயிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த செய்தி 100% உண்மைதான். டபிள்யூ வந்து அமெரிக்கன்ஸை காட்டிலும் மெக்சிகன்ஸை தான் அதிகமாக லைக் பண்ணுறாங்க அப்படின்னு இதுலேருந்து நல்லாவே தெரியுது. டபிள்யூல டாமினிக் மிஸ்டீரியோலேருந்து NXTயில் வரைக்கும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மெக்சிகனாக இருக்கிறாங்க. அதை நல்லா நோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும் மக்களே.
சுமார் 150 கோடி ரூபாய் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஒரு படம் நடிக்கிறாருன்னா 250 கோடி ரூபாய் இப்போ கடைசி படத்துக்காக வாங்குறாரு அப்படிங்கிற செய்தி கிடச்சிது. அதே போல் ரோமன் ரெயின்ஸ் ஒரு வருடத்துக்கு சண்டை போடுறதுக்காக பார்த்தீங்கன்னா டோட்டலாக 180 கோடி ரூபாயிலிருந்து 150 கோடி ரூபா வரைக்கும், இதில் எக்ஸ்டர்னாக ஒரு சண்டை போடுறது, எக்ஸ்டர்னாக ஒரு பங்கேற்கிறதுக்கு இதெல்லாம் சேர்த்து கண்டிப்பாக 200 கோடி ரூபா வந்துடும். இப்போது நமக்கு கிடச்சிருக்க செய்தி என்னென்னா, டிகேவி குரூப்ஸ் தான் இதை ஒருக்கா உங்கள்கிட்ட வீடியோ சொன்னேன் ஞாபகம் இருக்குதுங்க. இந்த அப்டேட் எனக்கு கிடச்சி முன்னாடி நான் சொன்னேன். டிகேவி குரூப்ஸ் வந்து இனி வருங்காலங்களில் ரோமனுக்கான இந்த சேலரியை கொடுப்பாங்களான்னு தெரியல, ஏன்னா ரோமனோட அப்பியரன்ஸ் கம்மியாக இருக்குன்னு சொன்னோம்ல. இப்போது அதே அப்டேட் நமக்கு கிடச்சிருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா, ரோமன் ஒருவேளை டபிள்யூல இல்லாட்டா AEW பார்த்தீங்கன்னா 400 கோடி ரூபா கொடுத்து ரோமன் ரெயின்ஸை கூப்பிடுறதுக்கு கூட ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்னு. அது எப்படிப்பா அவ்வளோலாம் கொடுப்பானுங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா, கோடி ரோட்ஸ் AEWடைய கோ எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக, எனது கோடி ரோட்ஸ் AEWடைய கோ எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசரா? எஸ், AEWடைய ஃபவுண்டர் யார் தெரியுமா? கோ ஃபவுண்டர், அதாவது AEW உருவாக்குறதுக்கு துணை நின்றது யார் தெரியுமா? கோடி ரோட்ஸ் தான். பல பேர் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அந்த டைமில் பெரிய நியூஸ் எல்லாம் இருந்தது. AEWவை தொடங்குறதுக்கு டோனி கான் காரணம் கிடையாது, கோடி ரோட்ஸ் தான் AEW அப்படிங்கிற கம்பெனியை உருவாக்குனார். அவருக்கு ஃபவுண்டர் இல்லை, பணம் இல்லை. அப்போது டோனி கானை கூப்பிட்டாரு, நடத்தினார். அதுக்கப்புறம் அவர் AEW CEOலாம் இருந்தார். இப்போ ட்ரிபிள் ஹெச் இருக்காருல, அந்த மாதிரி இருந்தார். சண்டை ஏற்பட்டுருச்சு, எல்லாம் நீ பைசாலாம் எதுவுமே கொடுக்கல, AEW விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டாங்க. அந்த டைமில் கோடி ரோட்ஸ் இப்போ தான் WWEக்கெலாம் வந்தார். ஸோ அதெல்லாம் ஒரு தனி கதை, நம்ம அது பிறகு தான் பார்க்கணும். இப்போது AEWல கோடி ரோட்ஸ் கோ எக்ஸிக்யூட்டராகவும், அதாவது AEWடைய கோ ஃபவுண்டராக துணை முதலாளியாக இருக்கும்போது ரோமன் ரெயின்ஸை AEWக்கு வர வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாராம். சித்ரோன்ஸை முயற்சி பண்ணாராம், எக்கச்சக்க ரெஸ்லர்ஸை முயற்சி பண்ணாராம். அவர் முயற்சி பண்ணதுனால தான் அந்த நேரத்தில் ஜான் மாக்ஸியாக இருக்கட்டும், பெரிய பெரிய ரெஸ்லர்ஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் AEW பக்கம் போனாங்களாம். அவர் கோடி ரோட்ஸ் போனதுக்கப்புறமா பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ்லாம் AEW போகிறத நிப்பாட்டிட்டாங்க. சிஎம் பாங்கெல்லாம் கூட அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, ஜேர்கார்கள் அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. அதுக்கெல்லாம் காரணம் கோடி ரோட்ஸ் தான். இப்போது ரோமன் ரெயின்ஸையும் அந்த டைமில் ட்ரை பண்ணியிருந்தாங்களா, இப்போ வரைக்கும் WWEக்கு எதிராக இருக்கிற AEW வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்களாம். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா 400 கோடினாலும் போனாலும் பரவாயில்ல, ரோமன் ரெயின்ஸ் வச்சு 1000 கோடி சம்பாதிச்சிடலாம் சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்களாம். ஐயா ரோமனு, உன் மவுஸ் ஏறிக்கிட்டே இருக்குது, அடுத்த வருஷம் WWE ரம்டா காட்டா AEW பேரோ போல இருக்குதே. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சினா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.